ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plant pocket YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் இங்கே நல்லா இருக்கோம். நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, chennai யில் வந்து நம்ம பிளான்ட்ஸ் அனுப்பினோன்னா எப்போ கிடைக்கும்னு. நான் இப்போ இன்றைக்கி உங்களுக்கு பிளான்ட் அனுப்பினேன்னா நெக்ஸ்ட் டே வந்து கிடைக்கும். எஸ்டி கொரியர் வழியாக தான் வந்து அனுப்புறது. அதே மாதிரி நீங்கள் வந்து பிளான்ட் ஆர்டர் பண்ணும்போது ஒன்று வந்து கவனிக்கணும், என்னென்னா எஸ்டி கொரியரில் அனுப்பும்போது அவங்க வந்து ஹோம் டெலிவரி பண்ண மாட்டாங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்கள் காண்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துருப்பேன். அவங்க வந்து கால் பண்ண உடனே நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற எஸ்டி கொரியர் சர்வீஸ் சென்டர் எங்கே இருக்கோ அங்கே போய் பிளான்ட்டை வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து பிளான்ட்டை கலெக்ட் பண்ணாமல் இருந்துட்டு சிஸ்டர் இன்னும் பிளான்ட் வரல வரலன்னு எங்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அதனால தான் நான் வந்து சொல்கிறது, எஸ்டி கொரியர் வழியாக தான் உங்களுக்கு வந்து பிளான்ட்ஸ் அனுப்பி விடுறது. அதனால வந்து நீங்கள் தான் வந்து அவங்க கால் பண்ண உடனே அட்டன் பண்ணி பக்கத்தில் இருக்கிற எஸ்டி கொரியர் சர்வீஸ் சென்டரில் போய் கேட்கணும், சரியா? அதனால வந்து chennai யில் இருக்கவங்க வந்து நிறைய பேர் திரும்பவும் கேட்குறாங்க, பிளான்ட் வந்து ஹெல்த்தியாக கிடைக்குமா, ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குமா அப்படியெல்லாம். நல்ல ஹெல்த்தி பிளான்ட்ஸ் தான் வந்து உங்களுக்கு அனுப்பி விடுறது. அதே மாதிரி தான் உங்கள் கையில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது மாதிரி தான் வந்து பிளான்ட்ஸ் அனுப்பி விடுறது. அதனால நீங்கள் அதை பற்றி பயப்பட வேணாம். நம்ம வந்து நான் சொல்கிற மாதிரி நான் வந்து bangalore வரைக்கும் பிளான்ட் வந்து அனுப்புகிறேன். bangalore இல் இருக்கிறவங்களுக்கு வந்து ரெண்டு நாளைக்குள்ளாடியே பிளான்ட்ஸ் கிடைக்குது. அதனால நம்ம chennai பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஒரு நாளே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால நீங்கள் வந்து பிளான்ட் எப்படி கிடைக்கும்னு பயப்பட வேணாம். அதே மாதிரி தான் வந்து போன வீடியோ போட்டதில் நிறைய சிஸ்டர்ஸுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் ரேட்டு போடுங்க ரேட்டு போடுங்க அப்படின்னு. நம்ம என்னோடய வீடியோஸில் plant pocket வீடியோஸில் பொறுத்தவரையிலும் எல்லா வீடியோஸ்லேயும் வந்து நான் ரேட்டோட தான் வந்து பிளான்ட்ஸை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த போன வாட்டி நான் சொல்லாதது என்னென்னா, நம்ம கேட்லாக்லேயே ரேட்டு கொடுத்துருக்கோம். அதனால நீங்கள் வந்து ரேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுற எல்லா அக்காமாரும் முதல்ல போய் நம்ம கேட்லாகை நீங்கள் செக் பண்ணுங்கள். இந்த கேட்லாகை செக் பண்ணுறது வாட்ஸ்அப் நம்பர், நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தாலே போதும், உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கலாக அதில் கேட்லாக்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் யார் வேணாலும் அந்த கேட்லாகை செக் பண்ணலாம். உங்களுக்கான ப்ரைஸு நான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுற பிளான்ஸோட ப்ரைஸை வந்து அந்த கேட்லாக் பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் வந்து நான் ரேட்டு சொல்லலை. அதனால அக்கா மாதிரெல்லாம் டென்ஷன் பட வேணாம். அந்த கேட்லாகை நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கேட்லாக் செக் பண்ண தெரியலைன்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் வந்து கேட்லாகோட லிங்க் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? அப்போ நம்ம வந்து இன்றைக்கி இண்டோர் பிளான்ட் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பரான இண்டோர் பிளான்ட், ஒயிட் கலர் பாட்டில் வச்சுருக்கும் போதே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. உங்கள் வீட்டை வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு சூப்பர் பிளான்ட் தான் இது. அதே மாதிரி இந்த பிளான்ட் இப்போ நான் இன்றைக்கி வந்து அலோகேஷியா ட்ராகனும் அதே மாதிரி வந்து caladiumshycooltamil பிளான்ட் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒயிட் கலர் பாட்டில் இருக்கும்போது பிளான்ட்ஸ் சூப்பராக இருக்குது. இதை வந்து ஷேடான இடத்துல தான் இந்த பிளான்ட்ஸை வைக்கணும். அப்போ நம்ம வந்து சேல் வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அலோகேஷியா ட்ராகன் பிளான்ட்டு. இதோட லீஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே நல்ல திக்கு லீஃபாக இருக்கும். நம்ம வந்து ட்ராகனை வந்து ஹாலிவுட் படத்துல எல்லாம் தான் பார்த்துருக்கோம். இந்த பிளான்டோட பேர் வந்து அலோகேஷியா டிராகன் தான். இந்த பிளான்ட் வந்து லீஃப் இன்னும் வந்து நல்ல பெருசாகும். அதே மாதிரி தான் நல்ல ஹைட்டும் நல்ல நீளமும் வைக்கும். இந்த லீஃபுக்கும் அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் இந்த ஸ்டெம்மும் வந்து நல்ல நீளமும் அதே மாதிரி ஹைட்டும் வைக்கும். நல்ல திக்கான லீஃபும் சூப்பரான பேட்டர்ன். உங்களுக்கு தொட்டு பார்க்கும்போது தான் அதோட திக்னஸ் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு தெரியும். டிராகன்னு சும்மா சொல்லலைன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு, நல்ல திக்காக இருக்குது. இதோட லீஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல வந்து சில்வர் மிக்ஸ் ஆன ஒரு இது. இதோட பேட்டர்னும் ரொம்ப சூப்பரான பேட்டர்ன், பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சூப்பரான பேட்டர்ன். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பிளான்ட், நம்ம சேலுக்கு கொண்டு வர ஃபஸ்ட்டு பிளான்ட் அலோகேஷியா டிராகன். இது வேணும்னு சொல்கிறவங்க வந்து உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கலேடியம் பிளான்ட்டு. கலேடியம் ஷைக்குள் இதோட பேர். லீஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்டின் ஷேப்பில் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி தான் அவுட்டர் வந்து நல்ல டார்க் க்ரீனு. உள்ளாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மிடில் பார்ட் வந்து எப்படி இருக்குன்னா நல்ல ஒரு க்ரீன் கலரில் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த இதுதான் வந்து அடுத்த சேலுக்கு கொண்டு வர அடுத்த பிளான்ட்டு. இது நீங்கள் பக்கத்துலேருந்து பார்த்தா தான் இதோட பியூட்டி உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி சூப்பரான கலேடியம் தான் இது. ரொம்ப டிஃப்ரெண்ட் வெரைட்டி. இப்போ நான் உங்களுக்கு காமிச்ச இந்த ரெண்டு பிளான்ட்டையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அலோகேஷியா டிராகன், அதே மாதிரி கலேடியம் ஷைக்குள், இந்த ரெண்டு பிளான்ட்டும் பார்த்துருப்பீங்க. இந்த பிளான்ட்டுக்கு வந்து ஈரப்பதம் ஹியூமிடிட்டி வந்து பிடிக்கிற பிளான்ட் தான் ரெண்டுமே. இது நீங்கள் எங்கே வைக்கணும்னா ஷேடான இடம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல வை வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து ஒயிட் கலர் பாட்டில் செட் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இது நல்லா வளரக்கூடிய பிளான்ட்ஸ் தான். இதுலேருந்தே வந்து நிறைய ஷூட் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி டைரக்ட் சன்லைட்டில் எக்காரணம் கொண்டு இந்த அலோகேஷியா பிளான்ட்ஸ் ஆனாலும் இந்த கலேடியம் பிளான்ட்ஸ் ஆனாலும் எக்காரணம் கொண்டு நீங்கள் வந்து டைரக்ட் சன்லைட்டில் வைக்கக்கூடாது. அப்போது நான் வந்து இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ண இந்த ரெண்டு பிளான்ட்டும் வந்து சேலுக்கான பிளான்ட்ஸ் தான். ரேட்டு வந்து கம்மி ரேட்டில் தான் நம்ம கொடுக்குறது. நீங்கள் வந்து இந்த பிளான்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம கேட்லாகை செக் பண்ணிக்கோங்க. கேட்லாகோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இல்லைன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் டைரெக்டாக வந்து கேட்லாக் வந்து செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் இன்னும் நிறைய இண்டோர் பிளான்ட்ஸ் நம்ம கேட்லாகில் எல்லா இண்டோர் பிளான்ட்ஸோட ரேட்டும் அதே மாதிரி அதோட சைஸும் எல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஒன்று பார்த்துட்டு செக் பண்ணிக்கோங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma, bye.